Hello viewers, welcome back to our channel. சிரிக்கா சிந்திக்க விடுகதைக்கு போகலாம் வாங்க. ஆணை இல்லா ஆணை அது என்ன ஆணை? இதுக்கு வந்து ஆப்ஷன் ரொம்ப ஈஸி. 4 ஆப்ஷன் கொடுக்குறேன், ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு தனியாக தெரியும். ஆப்ஷன் ஏ வந்து முன்றானை, நான்கானை, ஐந்தானை, ஆறானை. இப்போ உங்களுக்கு தனியாக தெரியுதுல்ல ஆன்சர் எதுன்னு? முந்தானை தான் கரெக்ட் ஆன்சர். வாங்க அடுத்த விடுகதைக்கு போகலாம். போகிறதுக்கு முன்னே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச விடுகதையை கூட எனக்கு கமெண்ட்டில் எழுதி கொடுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். வாங்க அடுத்த விடுகதை. ஏரி தண்ணீர் வற்ற வற்ற எருமை கடா உப்ப உப்ப. ஏ பணியாரம், பி அப்பளம், சி வடை, டி வந்து பூரி. இதில் வந்து நல்லா ஒத்தி எடுப்போம், எண்ணெயெல்லாம் எடுத்துட்டு. இது பணியாரம். பணியாரம் is correct answer. மறக்காமல் சேனலுக்கு ஒரு லைக் போடுங்க. உங்களுக்கு தெரிந்த விடுகதையை எனக்கு எழுதி அனுப்புங்க. வாங்க அடுத்த விடுகதை. வாங்க அடுத்த விடுகதை. சிரிக்கா சிந்திக்க விடுகதையில் இரத்தத்தில் வளர்வது ரத்தம் இல்லாதது. இது வந்து ரத்தத்துலேயே தான் வளரும், ஆனால் அதில் வந்து ரத்தம் இருக்காது.
இவ்வளோ நல்லா பேசுனானா அவன் மூஞ்சில ஆட்டி
ஆப்ஷன் ஏ வந்து தலைமுடி, ஆப்ஷன் பி நகம், ஆப்ஷன் சி கைவிரல்கள், ஆப்ஷன் டி கால்கள்.
போயிடும். சொல்லிட்டு தம்பி.
இதில் ஆன்சர் என்னன்னா நகம்தான்.
சொல்லிட்டு நல்லா பேசுனானா சாப்பிடணும்னு பாரு.
நகம் வந்து ரத்தத்துலேயே வளரும், ஆனால் அதில் ரத்தமே இருக்காது. வாங்க அடுத்த விடுகதைக்கு போகலாம். சிரிக்க சிந்திக்க விடுகதையில் தண்ணீர் இல்லாத தடாகத்திலே தாவி பாயுது ஒரு கப்பல். இதுக்கு வந்து ஆன்சர் வந்து 4 ஆப்ஷன் கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு ஆப்ஷன் ஏ வந்து புலி, ஆப்ஷன் பி சிங்கம், ஆப்ஷன் சி ஒட்டகம், ஆப்ஷன் டி நரி. இதுக்கு ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி ஒட்டகம் தான் கரெக்ட் ஆன்சர்.
வாங்க அடுத்த விடுகதை சிரிக்கா சிந்திக்க விடுகதையில் மூட்டை மூட்டையாய் எரித்தாலும் பிடி சாம்பல் ஆகாது. ஆப்ஷன் ஏ தலைமுடி, ஆப்ஷன் பி நகம், ஆப்ஷன் சி முகம், ஆப்ஷன் டி பாதம். இப்போது இதுக்கு ஆப்ஷன் ஏ தலைமுடி தான் கரெக்ட் ஆன்சர். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச விடுகதையை எழுதி அனுப்புங்க. அடுத்த விடுகதை சிரிக்கா சிந்திக்க விடுகதையில் திரண்டு வந்த மக்கள் ஒரே திசை நோக்கி பார்க்கிறார்கள். திரண்டு வந்த மக்கள் ஒரே திசை நோக்கி பார்க்கிறார்கள். Option A serial, option B திரைப்படம், option C camera, option D mobile. திரண்டு வந்த மக்கள்னால் எல்லாரும் ரஷ்ஷாக வந்து ஒரே இடத்துல பார்ப்பாங்க. அது என்னன்னா சினிமா தேட்டர், திரைப்படம். வாங்க அடுத்த விடுகதை சிரிக்கா சிந்திக்க விடுகதையில் மரம் ஏறும் மங்காத்தாளுக்கு முதுகிலே மூன்று சூடு. ஆப்ஷன் ஏ அணில், ஆப்ஷன் பி ஓனா, ஆப்ஷன் சி பல்லி, ஆப்ஷன் டி எறும்பு. இதில் option A Anil is the correct answer. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.